கோபி பார்த்துட்டீங்கன்னா, எல்லாரும் வீட்டுக்கு வந்தது உங்களுக்கு சந்தோஷம் தானே பாக்கியா அப்படின்னு சொல்லி பாக்கியா கிட்ட போய் பேச போக, நான் என்ன உங்ககிட்ட சொன்னேன்னா எல்லாரும் இங்கே இருந்தால் தான் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒன்றும் என் பசங்களை என் முந்தானிலே முடிஞ்சு வைக்கணும்னு சொல்ல, அவங்க அங்கே இருந்தால் கூட சந்தோஷமாக இருப்பாங்க, இங்கே வந்ததுனால அவங்களுக்கு புது புது பிரச்சனையெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்ல, என்ன பிரச்சனை வரும், எல்லாரும் வீட்டில் இருந்தால் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்ல, அப்படியா போய் பாருங்க உங்கள் அம்மா என்ன வேலை ஆரம்பிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபி மேலே டைனிங் ஹாலுக்கு போக, அங்கே போய் பார்த்தீங்கன்னா எலியில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி இருந்துட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து கோ கோபி பார்த்தீங்கன்னா, ஏன்மா வந்த உடனே உங்களை தொல்லை பண்ணுறீங்க, அவங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ பண்ணிட்டு விடுங்க அப்படின்னு சொல்ல, டேய் நீ சும்மாடுறா, நீ எப்போ பாரு அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், எத்தனை நாள் தான் தள்ளி போயிட்டு இருக்குது, நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கல வீட்டுக்குன்னு வந்தால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் குழந்தைக்குன்னு பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, நீங்கள் நடானா எத்தனை நாள் தள்ளி போட்டு இருப்பீங்க, அதனால சீக்கிரம் உங்கள் ரெண்டு பேருக்குன்னு ஒரு குழந்தை உருவாகிற மாதிரி பாருங்கடா அப்படின்னு சொல்ல, சரி பாட்டி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எலின்னு பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போக, உடனே செல்லின்னு பார்த்தீங்கன்னா ஏன்டா உங்கள் மாமனார்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு இனிமேல் நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு இனிமேல் இங்கே தான் இருக்கணும், வீட்டை விட்டு போகக்கூடாது, அவங்க மாமனார் வந்துட்டு உடம்பு சரியாயிடுச்சுன்னா அவங்கள பார்த்து சொல்லு அப்படின்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ண, உடனே கோபி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் பாக்கியா பார்த்தீங்கன்னா வீட்டில் யாரும் கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தால, நான் தான் தேவையில்லாமல் எல்லாரையும் வர வச்சு சங்கடத்துக்குள்ளாகிட்டணும், இதனால பாக்கியா தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவா அப்படின்ற மாதிரி நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் பொறுத்திருந்து பார்க்கணும். மேலே இது பண்ணுற அப்படியே தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.